Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் செப்டம்பர் மாத ராசி பலன்கள் அதுதான் சொல்ல போகிறோம். 12 ராசிகளுக்கு உண்டான செப்டம்பர் மாத ராசி பலன் சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி பொது பலன்கள் சொல்லக்கூடிய வழக்கமாக நடைமுறையில் இருந்து வருது. அப்போ தான் எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிறதுக்கு விரும்புவீங்க. அந்த பொது பலன் சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா 12 ராசிகளுக்கு உண்டான செப்டம்பர் மாத பலன்களை சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட குருநாதரை வணக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மா தெய்வம் மகா காளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். செப்டம்பர் மாதம் நவக்கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் குரு இருக்கார், மிதுனத்தில் செவ்வாய் இருக்காங்க, கடகத்தில் சந்திரன், சிம்மத்தில் சூரியனும் புதனும் இருக்காங்க, கன்னியில் கேதுவும் சுக்கிரனும், கும்பத்தில் சனி வக்ரமாக இருக்கார், மீனத்தில் ராகு இருக்காங்க. இந்த வகையில் பார்க்கும் பொழுது செவ்வாய் மாறி இருக்கு. குருவுடன் சேர்ந்த செவ்வாய் மிதுன ராசிக்கு மாறி இருக்கு. அதே போல் சூரியனோட புதனும் கேதுவோட சுக்கிரனும் இணைஞ்சிருக்கு. இதை வைத்து பார்க்கும் பொழுது இந்த காலகட்டங்களிலே நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். இரண்டுமே சரிசமமாக இருக்கும். அப்படிப்பட்ட மாதமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் விளங்க போகுது. பெரும்பாலும் செப்டம்பர் மாதத்தில் நிறைய இயற்கை சீற்றங்கள், அழிவுகள் எல்லாமே ஏற்பட்டிருக்கு. இது பின்னோக்கி பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அந்த வகையில் இப்போ பார்க்கும் பொழுது அந்த செவ்வாயாகப்பட்ட நெருப்புக்கோள், சூரியனும் நெருப்புக்கோள் தான் சொல்லுவாங்க, செவ்வாயும் நெருப்புக்கோள் தான் சொல்லுவாங்க. அந்த செவ்வாய் காற்று ராசி என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியிலே இருக்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது நெருப்புக்கு என்ன, காற்று இருந்தால் இன்னும் அதிகமாக நெருப்பு வீசப்படும். இப்போ நெருப்பு அணைஞ்சு போச்சுன்னா நெருப்பு அணையிற மாதிரி இருக்கும், என்ன பண்ணுறோம், நம்ம காற்று உண்டாக்கி அதை எரிய வைக்கிறோம். ஓமத்தில் பல வகை நெருப்பு நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்துருப்போம். அடுப்பு பற்ற வைக்கும்போது இருந்தது. அந்த காலத்துலாம் கரிய அடுப்பு தான் இருந்தது. அந்த வகையிலே இப்பொழுது தீயால் ஏற்படும் கண்டங்கள் அதிகமாக இருக்கும். காற்றால் ஏற்படக்கூடிய புயல், மழை, வெள்ளம், தீயால் ஏற்படக்கூடிய கண்டங்கள், தீ விபத்துக்கள் இதெல்லாமே அதிகமாக நடக்க போகுது. அது இல்லாமல் சூரியனும் புதனும் சேர்ந்து யோகத்தை கொடுக்குறாங்க, அதுவும் கடகத்தில் இருக்குது, அது நல்ல விஷயந்தான். அப்போது இதனால் வரைக்கும் இருந்த ஒன்றுமே நம்மளுக்கு வேணாம், நம்ம இருக்க அந்த வம்பு அப்படின்னு இருந்த ஒரு ஆன்மீக பெரியோர்கள், அறிவு சார்ந்தவர்கள், சான்றோர்கள் எல்லாருமே இப்போ முன்னுக்கு வருவாங்க. ஏன்னா நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு நிறைய பெருகிடுச்சு. இப்போ சமீப காலமாக பார்த்திங்கன்னா நிறைய பெண்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. இளம் பெண்கள், சிறுமிகள்லேருந்து இளம் பெண்கள்லேருந்து வயதான மூதாட்டிகள் கூட பாதிக்கப்படுறாங்க. அதனால் இது எதனால் ஏற்படுகிறது என்று பார்த்தால், நான் முன்னமே சொல்லியிருந்தேன், சுக்கிரன் வந்து நீசப்பட்டு கேதுவோடு சேர்ந்திருக்கிறார். கேதுவுடன் சேர்ந்து ராகுவால் பார்க்கப்படுகிறார். இது பாரி இருக்கும்பொழுது சுக்கிரனுடைய தன்மை தான் இந்த சம்மந்தப்பட்ட பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பெண்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அது கேது வந்து கூட இருக்கிறனால அது கெடுத்து கொண்டே தான் இருப்பார். அப்போது இந்த காலகட்டங்களிலே நிறைய கற்பழிப்புகள் ஏற்படும், பெண்கள் பாதிக்கப்படுவார்கள், பெண்களாலேயே நிறைய பிரச்சனைகள் வரும். களவு, பொருட்கள் இதனால் கூட பாதிப்பு இல்லாமல் பெண்கள் மது, மாது, சூது சொல்கிறோம் இல்லையா, அதில் அந்த மாது அப்படின்ற பெண் வகையிலேயே பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். இது உள்ளூர், வெளிநாடு எல்லா இடத்துலையுமே நடக்கும். வெளியூர், வெளிநாடு இது மாதிரி எல்லாமே நம்ம கேட்டுன்னு தான் இருக்க போகிறோம். இப்போ கேட்டு தான் இருக்கோம், இன்னும் அதிகமாக தான் ஆக போகுது. இந்த காலகட்டங்கள் அப்படி தான் இருக்க போகுது. அப்போது என்ன பண்ணணும்? அறிவு சார்ந்த பெரியோர்கள் இதுக்கு வந்து ஒரு தீர்வு கொடுக்கணும், அரசாங்கம் தீர்வு கொடுக்கணும், நீதிமன்றம் இதுக்கு முன் வந்து தாமாக முன் வந்து விசாரித்து தீர்ப்பு வழங்கணும், நல்ல தீர்ப்பு வழங்கணும். சட்ட திருத்தங்கள் கண்டிப்பாக வேண்டும். அப்பொழுதுதான் பாதிக்கப்படும் பெண்களுடைய இந்த அவலநிலை மாறும். இது பொதுவான கருத்தாக சொல்லப்பட்டிருக்கு. மக்கள் இப்படி தான் விரும்புகிறாங்க, எதிர்பார்க்குறாங்க. அதைத்தான் நான் சொல்லியிருக்கேன். அப்போது இது மாதிரி இந்த பொது பலன்லாம் நடக்க போகுது. இது இல்லாமல் அந்த சனியாகப்பட்ட வக்கர வட்டிருக்கிறனாலையும் அவருடைய வீஷணம் அதிகமாக இருக்கிறனாலையும் காற்று சம்மந்தப்பட்டது, நீர் சம்மந்தப்பட்டது இதெல்லாமே கூட நிறைய வரத்துக்கு வாய்ப்பு. கடல் நீர் உள்வாங்கும். உள்வாங்கினாலும் என்ன, அந்த மாதிரி ஒரு சுனாமி, ஏற்கனவே சுனாமி வரும்போது இந்த மாதிரி தான் உள்வாங்குச்சு. நிலநடுக்கம், சுனாமி போன்ற ஆபத்துகள் ஏற்படக்கூடிய அமைப்பாக தான் இந்த மாதிரி இருக்க போகிறது. நிலச்சரிவுகள் மீண்டும் ஏற்பட போகும். வெள்ளம் வந்துட்டால் நிலச்சரிவு ஏற்படும். ஆகக்கூடி இயற்கை சீற்றங்கள், அழிவுகள் ஏற்பட போகிறது. எதுக்கு நம்ம தயார்படுத்திக்கணும், முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். அது இல்லாமல் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும். ஒருத்தரை ஒருத்தர் விமர்சனம் செய்யக்கூடாது.
நல்லது மட்டும் செயல்படுத்தணும், நல்லவங்களோட பழகணும். தீய நட்பு கண்டிப்பாக கேடு விளைவிக்கும். நம்ம தீய நட்போடு இருந்தோம்னா அவங்க மாட்டிக்கும் போது நம்மளும் தான் மாட்டிப்போம். அங்கே விசாரணையில் வரும்போது அவரோட யார் இருந்தாங்கலாம் பார்ப்பாங்க. பார்த்தா இப்போ நீங்களும் தான், நீங்கள் ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டீங்க. இருந்தாலும் நீங்களும் அந்த வம்பிலை மாட்டிக்கொண்டு சிறை செல்ல நேரிடும். அதனால் தீய நட்பை அறவே விலக்குவது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இதனால் வந்து ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கு அம்மன் வழிபாடு ரொம்ப சிறந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. உக்கிரமான தெய்வங்கள் அம்மன் வழிபாடு, அங்காள பரமேஸ்வரி, வாராகி அம்மன், காளி. பெரும்பாலும் காளி வழிபடுறது ரொம்ப விசேஷம் இந்த நாளில். காளியை வழிபட்டால் எல்லோரும் மக்கள் என்றும் ஒன்று சேர்ந்து காளிக்கு வழிபாடு நடத்தி அந்த காளிக்கு தேவையான விரத முறைகள், நடைமுறைகள், காளிக்கு தேவையான நெய்வேத்தியம் செய்து அவளுக்கு கொண்டாடி மகிழ்ந்தால் இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரலாம். அப்போது பெண்களுடைய கை ஓங்கி வரும், ஆண்களுடைய இது மட்டுப்படும். காளி ஒருத்தியால் மட்டும்தான் முடியும். இது நான் காளி உபாசகர்களால் சொல்ல முடியும். அப்பேற்பட்ட சிவனையே தன்னுடைய காலில் போட்டு மிதித்து தன்னுடைய கோபத்தை நிலைநாட்டியவள் காளி. அப்போது இப்போ ஏற்பட்டிருந்த பிரச்சனைக்கு காளி தேவி வழிபாடு ரொம்ப உகந்துன்னு சொல்லி இந்த பொது பலன்களை இத்துடன் நிறைவு செய்து அடுத்ததாக 12 ராசிகளுக்கான பலனை இப்போ பார்க்க போகிறோம். 12 ராசிகளுக்கு உண்டான செப்டம்பர் மாத ராசி பலன் தான் பார்க்குறோம். அந்த வகையில் இப்போது மேஷ ராசிக்கு சொல்ல போகிறோம். மேஷராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா குரு நல்லா தான் இருக்கார். 2ஆம் இடத்துல குரு இருக்கார், 3ஆம் இடத்துல செவ்வாய், 4ஆம் இடத்துல சந்திரன், 5ஆம் இடத்துல சூரியன் புதன், 6ஆம் இடத்துல கேது சுக்கிரன், 11ஆம் இடத்துல சனி, 12ஆம் இடத்துல ராகு. இப்படி தான் இருக்குது கிரகங்களுடைய நிலவரங்கள். அப்போது எப்படி பார்த்தாலுமே மேஷராசிக்கு நல்லா தான் இருக்குது. இப்போது குரு தனகாரகன், தனஸ்தானத்தில் இருக்க ரொம்ப விசேஷம். குடும்பங்கள் நல்ல சந்தோஷமான நிலைமையில் இருக்கும். விட்டதெல்லாம் நீங்கள் மீண்டும் உங்களுக்கு வந்துடும். இழந்ததை வந்து பெற்றுக்கொள்வீர்கள். ஒரு புதுசாக ஒரு திட்டம் தீட்டி ஒரு குடும்ப மேன்மைக்காக அதுக்கு உண்டான பாடுபட்டு அதுக்கு வெற்றி பெறுவீங்க. குடும்பத்தில் எல்லோருடைய ஆதரவும் இருக்கும். நல்ல நிகழ்ச்சிகள்லாம், சுபமான நிகழ்ச்சிகள்லாம் நடந்து முடியும். நல்லா தான் இருக்கும். கேட்ட இடத்துலாமே உதவிகள் கிடைக்கும். இது மாதிரி தான் நடக்கும். இது மாதிரி நடந்துட்டு வருது. உங்களுடைய சுய முயற்சியாலும் விடாமுயற்சியாலும் கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். பிரயாணங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் போகும்போது வரும்போது. அது இல்லாமல் வெற்றி கண்டிப்பாக உங்கள் வசப்படும். அந்த வெற்றிக்கு உண்டான பாதையில் நீங்கள் போகலாம், வெற்றியை பெறலாம். இது இல்லாமல் சகோதர வகையில் நல்ல உதவிகள் கிடைக்கும். அவங்களே வந்து உதவி பண்ணுவாங்க. என்னென்னு கேட்பாங்க, அது பண்ணுறேன், நானே செய்கிறேன், இது நீங்கள் ஒன்றுமே கேட்க வேணாம், அவங்களே வந்து செய்வாங்க. நல்ல நேரம் வரும்பொழுது மற்றவர்களால் கண்டிப்பாக உங்களுக்கு உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் கேட்கணுன்னு அவசியமே இல்லை.
இப்போ நம்ம கடவுள்கிட்ட கூட கேட்குறோம், அது கேட்கக்கூட வேண்டாம். மனசார நம்ம மனதை விரும்பி நீ பார்த்துக்கோ எல்லாமே, எனக்கு இப்போ உள்ள கஷ்டம் உனக்கு வணங்குறேன், நீ பார்த்துக்கோ அப்படின்னாலே போதும், அவருக்கு எல்லாமே செஞ்சு. கடவுளுக்கு தெரியாது ஒன்றுமே இல்லை. அது தெரியாமல் தான் நம்மளுக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு பெருசாக ஒரு லிஸ்ட்டே போட்டு நம்ம சொல்லிவிடுவோம். அதனால் அதெல்லாம் வேணாம். கண்ணீர் மல்கி ரொம்ப கோரிக்கையை அழுத்தமாக வச்சு நம்பிக்கையோடு வேண்டுனா கண்டிப்பாக பரிகாரம் பண்ணாலும் பண்ணலனாலும் விரைவிலே கண்டிப்பாக நடக்கும். இதுதான் தெய்வ அருள், இதுதான் உண்மையான விஷயம். அது மாதிரி நேரத்தில் இப்போ உங்களுக்கு நல்லா இருக்கிறனால ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா வீடு கட்டி பாதியில் நிற்கிறவங்களாம் அதுக்குண்டான முயற்சிகள் தள்ளி போயிருந்தாலும் இப்போ வந்து முடிவுக்கு வரும். அந்த இருக்கிற வீட்டை பாதி வீட்டெலாம் கட்டி முடிச்சிருவீங்க. வண்டி வாகனம்லாம் வாங்கி போடுவீங்க. எல்லாருக்கும் தேவை அறிஞ்சு உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருமே தாமாக முன் வந்து உதவி பண்ணுவாங்க. எல்லாமே மேசராசிக்காரங்களுக்கு நடக்க போகுது. இல்லாமல் உங்களுக்கு நினைத்த எண்ணங்கள் கொஞ்சம் தாமதமாக நடக்கும். அது மட்டும் கொஞ்சம் தாமதமாக நடக்கும். ஏன்னா அதுக்குண்டான கிரக நிலை கொஞ்சம் கம்மி மட்டுப்படுது. அப்போ வந்து நீங்கள் உறுதியாக ஒரு பெண் தெய்வத்தை நோக்கி வெற்று தவம் இருந்து விரதம் இருந்து நீங்கள் பண்ணினா நீங்கள் என் மனசில் நினச்ச எண்ணங்கள் கைகூடும். அந்த வகையில் பார்க்கும்போது உங்களுக்கு உங்கள் ராசிதிபதி செவ்வாய்க்கு அதிதேவதையான்ற போது ராகு துர்க்கை தான் சொல்லப்படுது. ராகு கால துர்க்கைன்னுவாங்க. செவ்வாய்க்கிழமையில் துர்க்கை வழிபடணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த துர்க்கை வழிபாடு வச்சுக்கலாம். செவ்வாய்க்கிழமையில் ராகு காலத்தில், வெள்ளிக்கிழமையிலையும் ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு வச்சிடலாம். இதை தொடர்ந்து நீங்கள் பஞ்சிட்டு வரலாம். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரும்பொழுது உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள், எண்ணிய எண்ணங்கள் எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். சனி பகவானும் உங்களுக்கு நல்ல ஸ்தானத்தில் இருந்தால் பார்வை பண்ணி செலுத்திட்டு வர்றார். அவர் வக்ரகதியில் இருந்தால் கூட அவருடைய அந்த சாண பலன் கண்டிப்பாக உங்களுக்கு வேலை செய்யும். அதனால் பல்வேறு லாபங்கள், எதிர்பாராத திருப்பங்கள் எல்லாமே வாழ்க்கையில் கிடைக்கும். ஒரு மனுஷனுக்கு ஒரு திருப்பம் வாழ்க்கையில் நடக்குதுன்னா அது சனி பகவானில் மட்டும்தான். அதுதான் எல்லாமே சனி பெயர்ச்சியை ஆவலோடு எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா 2.5 வருட காலம் அவர் தான் ரொம்ப வருஷமாக இருக்கார் ஒரு ராசியில். ஸோ அந்த சனி பெயர்ச்சி தான் எல்லாருமே ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. அதனால் என்ன பலன் கேட்பாங்க, என்ன பரிகாரம் செய்யணும்னு கேட்பாங்க. இது மாதிரிலாம் நடப்பாங்க. அப்பேற்பட்ட இந்த சனி பகவான் உங்களுக்கு நன்மை தான் செய்ய போகிறார். அடுத்ததாக ராகு பகவானும் 12ல் இருக்கார். அதனால் உங்களுக்கு வெளியூர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மூலிமா லாபம் கிடைக்கும். ஒன்று போச்சுன்னா ஒன்று வரும் கண்டிப்பாக. ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தக வாணிகம் பண்ணுறவங்களாம் அவங்க மூலிமா நல்லது நடக்க போகுது. அடிக்கடி பிரயாணங்கள் மூலிமா அவங்களுக்கு உதவிகள் கிடைக்கும், லாபங்கள் எல்லா வழியிலுமே வந்து சேரப்போகுது. இதெல்லாமே மேசராசிக்காரங்க நடக்க போகிற விஷயமாக தான் சொல்லப்பட்டிருக்கு.
செப்டம்பர் மாதத்தில் கண்டிப்பாக மேஷராசிக்காரங்களுக்கு ஒரு திருப்பு முனை ஏற்படும். அது வாழ்விலே ஒரு திருப்பு முனை கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இறை பரிகாரங்கள்னு பார்க்கும்பொழுது முன்னமே சொன்ன மாதிரி அந்த துர்க்கையம்மன் வழிபாடு பண்ணிக்கலாம். இது இல்லாமல் முருகர், வள்ளி தெய்வான கூடிய முருகர் வழிபட்டு வரலாம். மலை மேலே இருக்கிற முருகர் வழிபட்டு வரலாம். அது இல்லாமல் வந்து வேல் வைத்து வழிபடலாம். வீட்டிலையும் சின்னதாக வேல் வச்சு வழிபடலாம். அந்த வேலுக்கு பாலாபிஷேகம் செய்யணும்னு தனியாக ஆலயத்தில் போய் சொன்னால் செய்வாங்க, அதையும் பண்ணலாம். அதெல்லாம் பண்ணிட்டு வருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது தான் நடக்க போகுது. தான தர்மங்கள்னு பார்க்கும்போது உங்களுக்கு உடம்புல அடிபட்டிருக்கவங்களுக்கு அவங்களுக்கு உண்டான மருத்துவ உதவி செய்யலாம். உங்கள் முன்னாடி கண் முன்னாடி ஏதாவது விபத்து ஏற்பட்டாலும் அதை நீங்கள் உதவி பண்ணலாம். ரத்த தானம் பண்ணலாம். இதெல்லாமே மேஷராசிக்காரனுக்கு உண்டான எளிமையான பரிகாரங்களுமாக சொல்லப்பட்டிருக்கு. இது இல்லாமல் உணவுகள் வாங்கி கொடுக்கும்போது சுட சுட உணவுகள் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாமே வந்து அந்த மேஷராசிக்கு உண்டான தான தர்மங்கள் செய்யக்கூடிய வகையில் உள்ளது. சூடான உணவு, அப்புறம் நீரோடு சேர்த்து கொடுக்கணும். அப்போ அந்த மாதிரி பண்ணிட்டு வரலாம். இது இல்லாமல் அவர் உடம்பு சரியில்லாமல் இருந்தால் அவங்களுக்கு அதுக்குண்டான கூட உதவி பண்ணலாம். நம்மகிட்ட இருந்தால் செய்யலாம், தப்பு கிடையாது. எல்லாமே தான தர்மம் தான். வெறும் சாப்பாடு கொடுக்க, நீர் கொடுக்க மட்டும்தான் தான தர்மம்னு இல்லை. அந்த ஏழை எளியவர்களுக்கு, இல்லாதப்பட்டவர்களுக்கு என்ன வேணுமோ அதை நம்ம செஞ்சாலே அது பெரிய கர்மா குறையிறதுக்கு உண்டான வாய்ப்பாக அமையும். இதுதான் உண்மையான விஷயம். எல்லோரும் செய்கிறத நம்ம செஞ்சிட்டா கூட அவங்களுக்கும் தேவையானது ஒன்று செய்யும்போது அவங்க மனசு இன்னும் சந்தோஷம் அதிகமாகும். சாதாரணமாக சாப்பாடு தண்ணீர் வாங்கி கொடுத்தாலே நீங்கள் நல்லா இருக்கணும்னு வாங்க, வாழ்த்துவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அவங்க தேவையறிஞ்சு எதாவது உங்களுக்கு வேணுமான்னு கேட்டு வாங்கி கொடுத்தோம்னா போதுங்க, அதில் இருக்கிற சந்தோஷம் ஈடு இணையற்றது. அவங்க அந்த மனசில் நினைக்கும் போது உங்களுக்கு உங்கள் பிரச்சனை எல்லாமே கண்டிப்பாக தீர ஆரம்பிச்சிடும். அதுதான் அந்த உண்மையான வாழ்த்து, உள்ளம் குளிர்ந்து சொல்லக்கூடிய வாழ்த்து அது. அதனால் கண்டிப்பாக நடக்கும். அதனால் எது எப்படிப்பட்ட வகையில் பார்த்தாலும் மேசராசிக்காரங்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலன் கண்டிப்பாக நல்லதாக நடக்க போகுது அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் நான் சொன்ன இந்த இறை பரிகாரங்கள், தான தர்மங்கள்லாம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.